வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி அண்ணாமலை டுடேல மொத்தமாக வந்து 4 அப்டேட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து டெல்லியில் ஒரு பெரிய பொங்கல் விழா எல் முருகன் அவர்கள் வீட்டில் வச்சு நரேந்திர Modi அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. அதில் அண்ணாமலை அவர்களும் பங்கேற்றிருக்கிறாங்க. அதில் என்னென்ன நடந்தது, அதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது தான் முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, 2 நாள் முன்னாடி விவேகானந்தர் ஜெயந்தி விழாவில் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசும்போது கேன்சர் சம்மந்தமான ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. நம்மளும் அந்த வீடியோவில் கவர் பண்ணியிருப்போம். அது வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஏகப்பட்ட அரசியல்வாதிகளும் சரி, ஒரு சில மருத்துவர்களும் சரி அதுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க. நிறைய மருத்துவர்கள் வந்து அதுக்கு ஆதரவாகவும் வந்து தகவல் தெரிவிச்சிட்ருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக கிரியேட் ஆகிருக்கு. அது என்ன, அது பின்னணி என்ன, அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, டீச்சர்ஸ் ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு திமுக அரசுக்கு எதிராக. அந்த சம்பந்தமாக ஒரு ஆசிரியர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, இன்னொரு ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. ஒரு திமுக நிர்வாகி அவர்கள் ஒரு ஃபயராம் சேல் பண்ணுற விஷயமா வந்து மாட்டியிருக்கிறாங்க. அது வந்து எவ்வளோ அலார்மிங் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டனம் தெரிவித்து அதை பற்றி ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து நாலாவது அப்டேட்டு. அது போக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இதெல்லாம் தான் இன்னையோடைய அண்ணாமலை டுடேல பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நரேந்திர Modi அவர்கள் வந்து தமிழர்களுக்காக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. அதான் அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. முதல்ல அந்த வாழ்த்து கடிதத்தை வாசிச்சிட்றேன். நம்ம அந்த வாழ்த்தோடைய இந்த பொங்கல் நாளான எபிசோடை நம்ம ஆரம்பிப்போம். எனதருமை நாட்டு மக்களே, வணக்கம். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதனின் உழைப்பிற்கும் இயற்கையின் இசைவிற்கும் இடையே உள்ள நெருங்கிய தொடர்பை இந்த சிறப்பு வாய்ந்த பண்டிகை நமக்கு நினைவூட்டுகிறது. வேளாண்மை, கடினமாக உழைக்கும் நமது விவசாய கிராமப்புற வாழ்க்கை முறை மற்றும் கண்ணியமான வேலை ஆகியவற்றுடன் இந்த பண்டிகை ஆழமாக பிணைந்துள்ளது. குடும்பத்தினர் ஒன்றிணைந்து பாரம்பரிய உணவுகளை சமைத்து மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்கின்றனர். இதன் மூலம் தலைமுறைகளை கடந்து உறவுகள் வலுப்பெறுவதுடன் ஒற்றுமை உணர்வு மேலோங்குகிறது. தங்களது கடின உழைப்பின் மூலம் நமது வாழ்க்கையை செம்மைப்படுத்துவோருக்கு நன்றி தெரிவிக்கும் திருநாளாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வளமான தமிழ் பாரம்பரியங்களின் உன்னதமான அடையாளமாக பொங்கல் பண்டிகை நிகழ்கிறது. உலகின் பழமையான மொழியான தமிழ் தாயகமாக இந்தியா திகழ்வதில் நாம் பெருமிதம் கொள்கிறோம். பொங்கல் பண்டிகை சர்வதேச திருவிழாவாக கொண்டாடப்படுவது மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்களாலும் இந்த பண்டிகை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. மீண்டும் உங்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தைத்திருநாள் அனைவரின் வாழ்விலும் அபரிதமான செழிப்பு, வெற்றி மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும். உங்கள் நரேந்திர Modi. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்முருகன் அவர்களுடைய வீட்டில் அவரோட ஃபேமிலியோடு சேர்ந்து மோடிஜி அவர்கள் வந்து பொங்கல் விழா கொண்டாடி இருக்கிறாங்க. இதுக்கு எல்லா கெஸ்ட், ஏகப்பட்ட கெஸ்ட்டை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் அண்ணாமலை அவர்கள், மாநில தலைவர் பிஜேபியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அப்புறம் சரத்குமார் அவர்கள், குஷ்பு அவர்கள், அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு ஸ்பெஷல் ஹைலைட் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பராசக்தி அப்படின்னு ஒரு படம் வந்துருந்தது. அந்த படக்குழுவினர் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அதில் Sivakarthikeyan, நடிகர் Sivakarthikeyan, அப்புறம் வந்து இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ், அதுக்கப்புறமா ஜெயம் ரவி, இவங்க எல்லாருமே வந்து அதில் கலந்துருக்கிறாங்க. அந்த டேரக்டர் போடலன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஃபோட்டோஸ் நான் ஏன் பார்க்கல, அந்த சுதா கொங்குராங்கிறவங்கள நான் பார்க்கல. ஆனால் இந்த 3 பேர் வந்து மெயின் கேரக்டர்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க 3 பேர் போயிருக்கிறது மிக சிறப்பு தான். அதில் பர்டிகுலர்லி ஜிவி பிரகாஷ் அவர்கள் ரொம்பவே ஆதரவு தெரிவிக்க நம்ம ரீசெண்டாக பார்க்குறோம். ஏன்னா மோடிஜியோட பிறந்த நாளுக்கு அவர் இசையமைச்சு பாடி ஒரு அவர் பாடல இசையமைச்சு ஒரு ஸ்பெஷல் சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார் மோடிஜி பர்த்டேக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக. அப்புறம் நேஷ்னல் அவார்டு இப்போ வந்து வின் பண்ணியிருந்தார். நம்ம Sivakarthikeyan அவர்கள் வந்து தேசியவாதி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ஒரு சில படங்கள் இந்த படமே எதனால் வந்து எல்லோரும் கூப்பிட்றாங்க, இல்லை ஒரு இஷ்யூ இல்லைன்னு கேட்டாங்கன்னு சொன்னால் என்ன ஒரு பார்வை வைக்கப்படுதுன்னா, இந்த பராசக்திங்கிற படம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் பண்ண தவறுகளை வந்து சுட்டி காட்டுது அப்படின்னு ஒரு வாதம் வைக்கப்பட்ட அந்த படம் பார்க்கல, அந்த படத்தை பற்றி என்ன இருக்குன்றது தெரியல. அது ஒரு point of view. In fact Annamalai அவர்களும் அதான் சொல்லியிருந்தார், ரொம்ப நல்ல படம், ஏன்னா இது வந்து காங்கிரஸ் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்துச்சு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருந்துச்சுங்கிறத பச்சையாக சுட்டி காட்டின படம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போது அவங்க எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து, அண்ணாமலை 2-3 இடத்துல 4-5 இடத்துல இன்ஃபேக்ட் வந்து ப்ரெஸ் கிட்ட சின்ன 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 ப்ரீஃபிங்ஸ் பண்ணுறாரு. அப்போது கேட்குறாங்க, ஏன் வந்து நீங்கள் பராசக்தி டீமை மட்டும் கூப்பிட்டுருக்கிறீங்க, அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எல்முருகன் அவர்கள் வீட்டில் நடக்குது, அவர் நிறைய பேர் இன்வைட் பண்ணுறாரு, அப்போது இவங்களையும் இன்வைட் பண்ணி இவங்க வந்திருக்கிறாங்க. சரத்குமார் அவர்கள் வந்திருக்காங்க, குஷ்பு அவர்கள் வந்திருக்கிறாங்க, இப்படி வந்திருக்கிறாங்க. இதில் இந்த படத்தை தான் அப்படிலாம் கிடையாது. அப்புறம் அந்த படங்கிறனால நீங்கள் அவர் ஒரு ஐடியாலஜிக்குள்ளேயும் கொண்டு போகக்கூடாது. இதுக்கு முன்னாடி அவர் அமரன் நடிச்சிருந்தார், அப்போ அவர் அந்த ஐடியாலஜியா, அப்போ இந்த படம் தான் இந்த ஐடியாலஜி அப்படி நீங்கள் ஒரு படத்தை வச்சு நீங்கள் ஐடியாலஜிக்குள்ளே திணிக்காதீங்க. நடிக்கிறவங்கெல்லாம் அவங்க ஸ்கிரிப்ட் கேட்குறாங்க, நல்லா இருக்க நடிக்கிறாங்க, அவ்வளோதான். அதோட நீங்கள் வந்து இதுக்குள்ளே அரசியல் கலக்காதீங்க அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருப்பார். ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து அவரோட புது ஆல்பம் ஒன்று ரிலீஸ் பண்ணுறார் போல், திருவாசகம் அவரே கம்போஸ் பண்ணி அதோடைய ஃபஸ்ட்டு ப்ரீமியர் ஒரு ஃபஸ்ட் டைம் அது அங்கே வச்சு தான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு திருவாசகத்தை. அதை நரேந்திர Modi அவர்கள் ரசித்து கவனிச்சார். அதுக்கப்புறமா அவர் தோளை தட்டி ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டினார் அப்படின்லாம் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து அந்த வீடியோ அந்த நிகழ்ச்சிகளில் நடந்த ஒரு சில விஷயங்கள். Sivakarthikeyan சொல்கிறார், இதான் முதல் முறை நான் பாரத பிரதமரை பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்லாம் சொல்லிட்டு, எந்த ஒரு குடிமகனுக்கு தான் வந்து சந்தோஷம் பெருமை இருக்காது பாரத பிரதமரை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் வந்து மோடிஜியோடைய பொங்கல் விழாவில் நடந்த ஃபங்க்ஷன்ஸு. இது பார்த்தா இது கண்டினியூஸாக இப்போ அண்ணாமலை அவர்கள், நம்ம அண்ணாமலையோடைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அண்ணாமலை அவர்கள் இது வந்து 4வது பொங்கல் விழா. முதல்ல வந்து அமித்ஷா அவர்களோட ஒரு பொங்கல் விழா கொண்டாடினார். அப்புறம் அந்த தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் அவர்களோட ஒரு பொங்கல் விழா, அப்புறம் தென்காசியில் அனந்தன் ஐயாசாமி அவர்கள் ஏற்பாடு பண்ண பொங்கல் விழா, இப்போ Modi ஒரு பொங்கல் விழா, இதுக்கப்புறம் அவர் வீட்டில் போய் ஒரு பொங்கல் விழா, இதுக்கப்புறம் எத்தனை மாட்டு பொங்கல் விழாக்கு அழைக்கப்பாங்கன்னு தெரியல. அப்போது இது பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, அரசியல்வாதி பயங்கர டஃப் இல்லை, என்ன சொல்கிறது, ஒரு பொங்கல் விழா கொண்டாடுறதே வந்து ஒரு வேலையாக இருக்குது, ஒரு இதாக இருக்குது. 4 பொங்கல் விழா எல்லாமே 4 4 5 5 10 10 இருக்கும் போல். ஸோ வெளியேருந்து பார்க்கும்போது அரசியல்வாதிகள்லாம் வந்து ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க நிறைய பேர். அதாவது அவங்க என்ன பணம் சம்பாதிக்கிறவங்க, அவங்க என்ன இது பண்ணுறவங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட டே டு டேலாம் எடுத்து நம்ம இந்த மாதிரி அப்டேட்டோட பார்த்தோன்னு சொன்னால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங்காக தான் இருக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா இப்போ நான் சொன்னது வந்து Annamalai அவர்களுக்கு மட்டும் பொருந்தாது. இப்போ இந்த 4 விழாலையுமே நயினார் நாகேந்திர அவர்களும் பங்கேற்றிருக்கிறார் இந்த 4லையுமே. ஸோ பொலிட்டீஷியன்ஸ் லைஃப் வந்து அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க ஒரு பொலிட்டீஷியன் சொன்னால் அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதனோட ப்ரீஃப் அப்சர்வேஷனு. அடுத்து நான் சொன்ன அந்த கான்ட்ரவர்சி. அப்புறம் ரெண்டாவது Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், எல்லார் உடம்புலையுமே வந்து கேன்சர் செல்ஸ்ன்னு இருக்கும். இப்போ யார் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் கேன்சர் செல்ஸ் இருக்கும், அது கொஞ்சமாக இருக்கும். அது ஜாஸ்தி ஆகும்போது கேன்சர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த கொஞ்சமாக இருக்கிற கேன்சர் செல்ஸ் வந்து என்ன பண்ணுன்னு சொன்னால் மற்ற செல்ஸோட 7 மடங்கு அதிகமாக எனர்ஜி கன்சியூம் பண்ணும். அப்போ நம்ம விரதம் இருந்தோம்னு சொன்னால் அந்த 7 மடங்கு அதிகமாக கன்சியூம் பண்ணணும்னு இருக்கக்கூடிய அந்த கேன்சர் செல்ஸுக்கு சாப்பாடு கிடைக்காம அது செத்துரும். அதனால கேன்சர் வந்து வர்றது தடுக்கப்படும். இது இப்போ ஒரு வாரம் விரதம்லாம் இருந்தோம்னா நம்ம அவ்வளோ தூரம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஸ்டார்வ் பண்ண வைக்கிறோம் செல்ஸை. அப்போது இந்த கேன்சர் செல்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது ஒரு வாரம் சாப்பாடு இல்லைன்னா டெஃபினட்டாக அது நிறையா செல்ஸ் வந்து இறந்துடும். அப்படி கேன்சர்ஸ் வந்து தடுக்கப்படும். முன்னாடிலாம் அந்த காலத்தில் நம்மளுக்குலாம் கேன்சரே யாருக்கும் இருந்ததில்லை, ஏன்னா இந்த மாதிரி விரத பழக்க வழக்கங்கள்லாம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னார். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது என்னென்னு சொன்னால் திரும்ப நம்மளை மக்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு தலைவர் வந்து என்ன பண்ணணும்னு அறிவுரை பண்ணணும். இது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரிய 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 அரசியல்வாதிகள், பெரிய பெரிய மருத்துவ நிபுணர்கள் எல்லாருமே வந்து இதை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப தப்பாக வழி நடத்துகிறாரு, அவருக்கு வந்து அரசு இது அறிவியல் தெரியல, அவருக்கு வந்து மருத்துவம் தெரியல, மிஸ்கைடு பண்ணுறாரு, இதனால் நிறையா பேஷண்ட்ஸ் பாதிக்கப்பட போகிறாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு பாஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவரை தாக்குறதுல 2 நோக்கங்கள் நிறைவேறிடுது. 2 நோக்கங்கள் என்னன்னா 2 காரணங்கள்னால தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று, Annamalai ங்கிறதே ஒரு போதுமான காரணமாக இருக்குது இவங்களுக்குலாம். ஏன்னா அவர் வளர்ச்சி நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. அப்போது அதனால் அரசியல் காரணங்களுக்காக அவர் என்ன சொன்னாலுமே தாக்குறதுன்னு ஆயிடுச்சு. அதாவது மும்பை ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டின்னு சொன்னாலும் அதை தாக்குறதுக்கு வந்து நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த இங்கிலீஷ் மெடிசனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்குது. அதாவது என்னென்னு சொன்னால், இங்கிலீஷ் மெடிசனை தப்புன்னு சொன்னால் அடிக்க வர்றது கிடையாது. இங்கிலீஷ் மெடிசன் இல்லாமல் வேறு ஏதாவது இயற்கை வழியாக ஒரு குணம் இருக்குன்னு சொன்னால் கூட போதும். இப்போ ரீசெண்டாக ஸ்ரீதர் வெம்பு அவர்கிட்ட இருக்கார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், சப்பல் போடாமல் வெறுங்காலோட கொஞ்சம் நடங்கப்பா, இயற்கையில் நீங்கள் பூமியில் கால் வச்சு நடந்தீங்கன்னா நல்லதுன்னு சொன்னார், ரிசர்ச் பேப்பர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டார். அவ்வளோதான், பாஞ்சிட்டாங்க. அதாவது எப்படி நீங்கள் வந்து சப்பல் போடாமல் நடக்க சொல்லலாம், அது எவ்வளோ கெடுதல் தெரியுமா, தரையிலேருந்து எவ்வளோ இது தப்பான விஷயங்கள் வந்து காலில் குத்தி எவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகி அதாகி இதாகின்னு சொல்லிட்டு, அது என்னன்னு சொன்னால் சப்பல் போடாமல் நடங்கன்னு சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு பிடிக்கல. அதுவும் அவங்களுக்கு எப்படி படுதுன்னு சொன்னால், இங்கிலீஷ் மெடிசனுக்கு அகேன்ஸ்டாக அப்படி அவங்க ஒரு பார்வை எடுத்துக்கிறாங்க. இல்லாட்டி அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னு சொன்னால், மொத்த மருத்துவத்துக்குமே இந்த அலோபதி ஸ்ட்ரீம் ஆஃப் மெடிசன் தான் வந்து ஒரே ரெப்ரசன்டேட்டிவ்ஸு அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அது ரொம்ப கெடுதல். அது வெளிநாட்டுக்காரங்ககிட்ட அப்படி இருந்ததுங்கிறத தாண்டி இப்போ நம்ம ஊர்லேயுமே அந்த மாதிரியான ஒரு மனோப்பான்மை ரொம்பவே ஜாஸ்தியாச்சு. இன்னொன்று, இப்போ இவருக்கும் அந்த மாதிரி வந்தது. யார் வந்ததுன்னு சொன்னால், டாக்டர் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், இப்போ நம்மளுக்கு அப்படி தெரியும். அவர் ஒரு டாக்டர்.
அப்போ அவருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவரும் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்க, தேட்டர்லலாம் போயிட்டு கண்ட கண்ட பாப் இதெல்லாம் சாப்பிடாதீங்க சொல்லிட்டார். அதுக்கு வந்து ஒருத்தன் போய் நிம்மதியாக சாப்பிடக்கூடாதா, அதுக்கு நீ பண்ணுவியா, அது இதுன்னு சொல்லிட்டு அவரையும் மேலேயும் பாஞ்சிட்டாங்க. அப்போது என்ன ஒரு கட்டமை பண்ண தெரிஞ்சோ தெரியாமலோ கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த இயற்கையாக இல்லை இந்த பாட்டி மருத்துவம், இந்திய பாரம்பரிய முறைப்படி உள்ள இது ஆயுர்வேதத்தையே திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆயுர்வேதத்தையே வந்து அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ இது ஒரு இதில் இந்த ரெண்டு காரணங்கள்னால அண்ணாமலை அவர்கள் மேலே பயங்கரமான ஒரு எதிர்ப்பு, அதுக்கு போதுமான அளவு ஆதரவும் வந்து பயங்கரமாக கிளம்பியிருக்குது. நிறைய பேர் நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸை வந்து கோட் பண்ணி இந்த ரிசர்ச் பேப்பர்லாம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு தவறான ஒரு ஆர்குமெண்ட்டில் உள்ள வாதங்கள், தப்பான வாதங்கள் என்ன போயிருதுன்னு சொன்னால், இது மட்டும்தான் தீக்கும்னும் மற்றதெல்லாம் தீக்காதுன்னு அவர் சொன்னாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவர் வேறு எதை பற்றியும் பேசவே இல்லை. ஆனால் இவங்க அப்படி ஒரு திருப்பி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அப்போ இதெல்லாம் வந்து தீக்காதா, அப்போ இந்த இந்த மருத்துவங்கள்லாம் வந்து இதை சரி பண்ணாதா அப்படிங்கிற மாதிரி போய்ட்றாங்க. அது ஃபஸ்ட்டு தப்பு. இன்னொன்று, இது பண்ணால் யாருக்கும் கேன்சரே வராதுன்னு ஒரு சொல்லவே இல்லை. இவங்க அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்க. ஓ அப்படியா, இது பண்ணால் கேன்சர் வராது, இது தெரியாமல் நிறைய பேர் கேன்சர் இறந்துட்டு இருக்காங்களேப்பா, இது தெரியாமல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் அப்படியும் சொல்லலை, இது மட்டும்தான் வந்து தீர்வுன்னு சொல்லலை, இது பண்ணால் எல்லாருக்கும் தீர்வுன்னு சொல்லலை, இது பண்ணால் தடுக்கப்படும் சொன்னார். இந்த ஒரு இன்டர்பிரிட்டேஷனை புரிஞ்சிக்காமல் பொதுமக்கள் வந்து ஏதாவது ஒரு கிராமத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு சிலர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா வேறு, பட் மெயின் ஸ்ட்ரீமாகவே வந்து இதை தப்பாக வந்து புரிய வச்சு இது தப்பாகவே வந்து சித்தரித்து கொண்டு போகிறதுங்கிறது கண்டிப்பாக ஒரு தவறான ஒரு சிந்தனை. ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு சமூக வலைதளத்தில், என்ன மாதிரியான கான்ட்ரவர்சி நடந்துகிட்ருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சா தான் வந்து இந்த அப்டேட்டு. ஸோ நான் நினச்சது அந்த ரெண்டு காரணம் இதான் வந்து பின்னணி நான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் வேறு ஏதாவது உங்களுடைய ஒப்பீனியன், உங்களோட வேறு பார்வை இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது, Tamil Nadu has been gripped by an alarming surge of violence over the past 5 years, coinciding with the DMK's return of power in the state. Now the DMK appears determined to push this culture of lawlessness to an even more dangerous level. The arrest of DMK youth wing functionary Ratna Balan and his accomplice Amir Suhail for attempting to sell firearms through social media is a chilling reminder of how deep the rot has set in. From rowdy elements, ganja peddlers and international drug traffickers to illegal gun runners, the DMK has increasingly turned into a safe haven for every unlawful element plaguing our society. இதில் என்ன ஆச்சுன்னா, எப்படி இவங்கெல்லாம் வந்து இவங்க யாரெல்லாம் குற்றம் வருதோ அது எல்லாருமே வந்து மெயின் ஃபோட்டோஸோடு இருக்க. இப்போ மா சுப்ரமணியம் அவர்களோட ஃபோட்டோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோ, ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோ, இப்படி எப்படி அவ்வளோ தூரம் க்ளோஸாக போயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி க்ளோஸ் போனதுனால தான் அவங்களுக்கு அந்த ஒரு இம்யூனிட்டி கிடைக்குதோ என்னமோ தெரியல. அடுத்த அப்டேட் வந்து, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என கடந்த 2 சட்டமன்ற தேர்தலாக திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட திரு கண்ணன் என்ற ஆசிரியர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என்ற செய்தி மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை கடினமான சூழலில் வாழ்க்கை இருந்தால் தற்கொலை என்ற மிக மோசமான முடிவை எடுக்கும் சூழலுக்கு ஆசிரியர் திரு கண்ணன் தள்ளப்பட்டிருப்பார் என்பது குறித்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை.
பணி நிரந்தரம் கோரி போராடும் ஆசிரியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்ற பெயரில் வெறும் 2500 ஊதிய உயர்வை வழங்குவதாக அறிவித்திருக்கிறது திமுக அரசு. பகுதி நேர ஆசிரியர்களின் ஒரே கோரிக்கை பணி நிரந்தரம் மட்டுமே. ஆனால் அதை குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. வாக்குறுதி நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு திமுக செய்திருப்பது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். ஊழல் பணத்தில் கொழுத்து திரியும் திமுகவினருக்கு சாதாரண பொதுமக்களின் வலியும் வாழ்க்கையும் எப்படி புரியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி சூசைட் கேட்கும்போது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பூர்ணச்சந்திரன் அவர்கள் சூசைட் பண்ணியிருந்தார் திருப்பரங்குன்றம் இஷ்யூ ரிலேட்டடாக. இப்போ இந்த கேஸு, அதாவது எனக்கு என்னென்னா, திமுக அரசு இது பண்ணாது, இது இவங்க இப்போ சூசைட் பண்ணுறதுனால எந்த ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து பெருசாக நிகழாதுங்கிறது எப்படி மக்களுக்கு புரிகிறது இல்லைன்றது எனக்கு புரியல. ஏன்னா இன்னொன்று ரீசெண்டாக நான் பார்த்த இன்னொரு ஒரு சூசைட் கேஸ் எனக்கு ரொம்ப மனசு வருத்தம் கொடுக்குற சூசைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைவர்ஸ் கேஸு. மனைவி வந்து அத்துல்னு நினைக்கிற அவர் பேர், மனைவி வந்து தவறான பொய் கேஸ் போட்டு ஃப்ரேம் பண்ணி இவங்களையும் இவரோட அப்பா அம்மா அந்த ஹஸ்பண்டோட பேரண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அலக்கழித்து இது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பையனையும் வந்து அவங்க விட்டு பிரிகிற மாதிரி இருக்குது. அப்பா மேலேயும் கேஸ் போடுறாங்க, அவரோட அப்பா மேலேயும் கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லி என்ன பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால், ஒரு பெரிய வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. அதான் நான் சூசைட் பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்டு பண்ணி இதுக்கு வந்து மக்கள் எல்லோரும் சேர்ந்து எனக்கு ஒரு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுங்க அப்படின்லாம் பக்காவாக வீடியோ ரெக்கார்ட் ரொம்ப படித்தவர் அதை வந்து ஏகப்பட்ட மாதிரியான டெக்னாலஜிக்கலி அதை கூகுள் டிரைவில் போட்டு அதை வந்து எல்லா சோஷியல் மீடியாலையும் ஷெட்யூல் பண்ணி அப்போ மிகப்பெரிய லெவலில் நாடே கொந்தளிச்சுது. ஆனால் அதுக்கப்புறமா அது அப்படியே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மறந்து கரைஞ்சி போயிடுச்சு. அப்போ என்னென்னு சொன்னால், இந்த படத்தில் பார்க்கும்போதோ இல்லாட்டி மற்றதெல்லாம் கேட்கும்போதோ நினைக்கிறோம், என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் மக்கள், இது பெரிய லெவலில் ஷூட்டப் ஆகும், இது பெரிய பிரச்சனையாகும், இதனால் வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஏற்படும், அதனால் விளைவு நல்லது கிடைக்கும்லாம் நம்புகிறாங்க. அவங்கள என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இதனால நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் ஆகி இதனால் நல்லது நடந்துச்சுன்னா அவங்களோட உயிர் போனதுக்கு இதனால் காரணம்னால ஒரு பலன் இருக்கும்னு நினைக்கிறாங்கன்றது என்னோட ஒரு வைல்டு புரிதல். ஆனால் அப்படி இல்லை, சமுதாயமும் அப்படி இல்லை, அரசாங்கங்களும் அப்படி இல்லை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் கொண்டு போய் ஸ்ட்ராங்காக சேரணும். அப்படி சேர்ந்துச்சுன்னா இந்த மாதிரியான சூசைட்ஸ் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நாள் தான் வந்து என்னையுடைய அண்ணாமலை டுடே. அப்புறம் இன்னொரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னென்னு சொன்னால், ரெண்டு நாள் முடி அதே விவேகானந்தர் ஜெயந்தி விழாவில் அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக லெட்டர்ஸ் ஆஃப் சுவாமி விவேகானந்தாங்கிற புத்தகத்தை படிச்சே ஆகணும், படிக்காமல் நீங்கள் தூங்காதீங்க, படிக்காமல் உங்களுக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். எனக்கு விவேகானந்தரோட கம்ப்ளீட் ஒர்க்ஸ் படிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஃபுல்லாக படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதில்லை. அங்கங்கே பிட்ஸ் அண்ட் பீசஸ் தான் படிச்சிருக்கிறேன். அப்போது இதை வந்து ஒரு வாய்ப்பாக எடுத்து நான் படிக்க போகிறேன். மொத்தம் 775 பேஜஸ் வந்து 775 லெட்டர்ஸ் இருக்குது. அவரோட 25 வயசில் ஆரம்பிக்கிறார் விவேகானந்தர் எழுதுறதுக்கு, 39 வயசுக்கு எழுதுறாரு. அதனால் அந்த 775 லெட்டர்ஸையும் நான் வாசிக்க போகிறேன். அப்போது நான் என்ன யோசிச்சேன்னு சொன்னால், அப்போ நம்ம எப்படியும் நம்ம அண்ணாமலை டுடே ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அதுலேயே நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நான் படிக்கிற அந்த லெட்டர்ஸை ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்கள் அந்த யோசனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு நான் ஒரு 2 லெட்டர் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் ஆகும். சரி, கடகடன்னு படிக்கலாம். பட் இருந்தாலுமே நிதானமாக நிறுத்தி உள்வாங்கி அது ஒரு ஹேபிட்டாக கொண்டு வரணுங்கிறது தான் பிளானு.
ஸோ அப்படி நான் 2 லெட்டர்ஸ் ஒரு நாளைக்கு 2 லெட்டர் அப்படின்னு படித்து அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணட்டுமா? ஏன்னா இனிமேல் நான் படிக்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அந்த ஐடியா. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இன்றைக்கி மதியம் 3 மணிக்கு நம்ம ஒரு லைவ் போகலாம் அப்படின்னு ஒரு யோசனை. ஜனவரி 1ஆம் தேதி யோசித்தோம். அதுக்கப்புறமா சரி பொங்கல் அன்னைக்கு நம்ம லைவ் போகலாம் அப்படின்னு ஒரு யோசனை. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்கன்னு சொன்னால் 3 மணிக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க. நானும் அதை ப்ரீமியர் போட முயற்சி பண்ணுறேன். ஸோ 3 o'clock நான் லைவ் வரேன். நம்ம சரி ரொம்ப நாளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம், கமெண்ட்ஸில் அப்படி பேசிகிட்டு இருக்கோம். நான் லைவாக வரேன். நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே என்னால் என்ன பண்ணிட முடியும், அப்பப்போ நான் வீடியோலேயே நான் ரிப்ளை கொடுக்குறேன். நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன் உங்களை பார்க்குறதுக்கு. உங்களால் டைம் ஒதுக்க முடியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனா ரெக்கார்டிங் இருக்கும், நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களோட கருத்துக்களை எப்பயும் போல் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.